Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த காலை பொழுதுல உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமைய கர்த்தர் உதவி செய்யட்டும். இன்றைக்கும் ஆண்டவர் நமக்கு ஒரு வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம், அதுல இருக்கிற நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம், அதுல இருக்கிற இரண்டாவது வசனத்துல நான் படிக்கிறேன். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். இன்றைக்கு ஆண்டவர் சொல்ற அழகான ஒரு வார்த்தை, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை எல்லாம் செவ்வையாக்குவேன். மனிதனுடைய வாழ்க்கையில பாருங்க, அநேக கோணல்கள் உண்டு. எல்லா வித விதங்களிலும் பார்க்கும்போது ஒரு சரியான ஒரு வாழ்க்கை இல்லை, நோ ஸ்ட்ரைட், எல்லாம் வந்து கோணல். வாழ்க்கையில பிரயாசங்கள், கையின் பிரயாசங்கள் கோணல், அல்லது சமாதானம் இல்லாத ஒரு வாழ்க்கை, சமாதானத்துல ஒரு கோணல், அல்லது பிள்ளைங்களுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது சரியான ஒரு நிலை இல்லை, அந்த பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில பார்க்கும் போது ஒரு கோணல். இன்றைக்கு எந்த விதமான கோணலா இருந்தாலும் இந்த அழகான வாக்குத்தத்தம் இன்றைக்கு சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை, நான் கோணலை எல்லாம் செவைப்படுத்துவேன். இது இன்றைக்கு நேற்று சொன்ன வார்த்தைகள் அல்ல. சுமார் நூத்தி எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பதாக ஒரு ராஜாக்கு சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை. எப்படிங்க கோணலெல்லாம் செவையாக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரே ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கு முந்தின வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, நான் அபிஷேகம் பண்ணின கோரே கோரேசுக்கு முன்பதாக. அபிஷேகம் என்பது தேவன் கொடுக்கிற விசேஷித்தமான ஒரு ஆவி, விசேஷ விசேஷித்தமான ஒரு பரிசுத்த ஆவி. ஒருவேளை அந்த பரிசுத்த ஆவி மனிதனுடைய வாழ்க்கையில எந்த மனிதன் மேல தங்குகிறதோ, எந்த மனிதன் மேல அந்த பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறாரோ, அந்த பரிசுத்த ஆவியானவர் கோணலை செவைப்படுத்துவார். அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மள கண்களால பார்க்க முடியாதுங்க. அது ஒரு அதுதான் ஆவி, பரிசுத்த ஆவி. நாம் அறியாத ஒருவர் நம் பக்கத்துல நிற்பார். நாம் அறியாத ஒருவர், நமக்கு கண்களுக்கு தென்படாத ஒருவர் நம்ம பக்கத்துல நிற்பார். இன்றைக்கு அதே ஆவியானவர், அதே தேவனாகிய கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுடைய கோணலை செவைப்படுத்துவார். நீங்க போங்க, உங்களுடைய வாழ்க்கை இன்றைக்கு சமாதானமாய் மாறும், உங்களுடைய தடைகள் நீங்கும். நீங்க எங்க போகிறீங்களோ அல்லது எத்தனை நாள் கோணலோடு வாழ்வீங்க அப்படின்னு சொல்லி இருதயத்தில் அங்கலாய்ப்பு கூட வந்து இன்றைக்கு இந்த செய்தியை நீங்க கேட்கலாம். நான் சொல்லுகிறேன், இன்றைக்கு உங்களுடைய கோணல் செவையாகும் அந்த பரிசுத்த ஆவியானுடைய ஒத்தாசையினாலே. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே அருமையாய் கொடுத்திருக்கிற இந்த நல்ல காலை பொழுதுக்காக நன்றி செலுத்துகிறோம். பிள்ளைகளுடைய கோணலை எல்லாம் என் தேவனாகிய கர்த்தர் அப்பா இன்றைக்கு நேராக மாற்றி இந்த கோரேசுக்கு சொல்லப்பட்ட வார்த்தையின்படி கர்த்தாவே, நான் உனக்கு முன்னே போய் கோணலை எல்லாம் செவையாக்குவேன் சொல்லியிருக்கிற அந்த வார்த்தையின்படி எல்லா கோணலையும் செவைப்படுத்தி இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்கும்படியாய் திருக்கரத்துல தாழ்த்துகிறேன் ஐயா. பொறுப்படுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க, நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, Amen, amen. God bless you. கர்த்தர் உங்களோடு இருப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார்.